Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு இது நல்லா பொரியட்டும். இது கூட சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்னதாக ஒரு வெங்காயம், அப்படி இல்லைன்னா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா பாதி வெங்காயம் சேர்த்துக்கோங்க போதும். இது லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூடவே கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட தேங்காவும் சேர்த்து நல்லா வதங்கி வாசனை வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதே மாதிரி சின்னதாக ஒரு தக்காளி, அப்படி இல்லைன்னா பெருசாக இருந்துச்சுன்னா பாதி தக்காளி போதும். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி மசாலாவோட புளியும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது திரும்ப ஒரு கடாய் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/4 கிலோ வெண்டைக்காவை கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சி இந்த மாதிரி 1 இன்ச்சு சைஸ் கட் பண்ணி இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து பொறுமையாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நிறைய சேர்க்கும்போது நல்லாயிருக்கும், குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரே ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்சு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிட்டு நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இது அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா வந்து நல்லா கொதிச்சிருக்கு. கிரேவி லைட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியமில் வச்சு ஒரு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இது ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வெண்டைக்காய் தான். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இது அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட முடியும். எப்பவும் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.